ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை விரைவில் எடுக்க இருக்காங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு ஒரு புதிய அரசாணை ரெடி ஆகிட்டுருக்குங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா வார இறுதிக்குள்ளே இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னையிலிருந்து பிற நகரங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். வார இறுதி நாட்களில், நீண்ட விடுமுறை நாட்களிலும் சென்னையிலிருந்து பிற நகரங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் மிகப்பெரிய குதிரை கொம்பாக தான் இருக்கிறது. இதை தவிர்க்கணும் அப்படின்னா உடனடியாக புதிய பேருந்துகளை இயக்கினாலே போகுதும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகளை ஏற்று புதுச்சேரிக்கு நெரிசல் இல்லாமல் பேருந்து கிடைப்பது இல்லை. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தற்சமயம் புதிய பேருந்துகளை வார இறுதியில் இயக்கலாம் அப்படின்ட்டு யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த வார இறுதி நாட்களில் போக்குவரத்து கழகங்களில் புதிய பேருந்துகள் நாளுக்கு நாள் இயக்கப்படுவது உறுதியாக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து இந்த சகஜமாக பேருந்துகள் கிடைப்பதில்லை. சென்னை தலைநகரமாக மட்டுமல்லாமல் வந்தாரை வாழ வைக்கும் நகரமாக பல லட்சக்கணக்கான மக்களுக்கு சென்னை வாழ்வாதாரமாக இருக்குங்க. ஸோ வார இறுதிகளில் பேருந்துகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடிவுகள் செஞ்சுருக்காங்க. ஏராளமான மக்கள் சென்னையிலிருந்து தங்கள் சொந்த இடங்களுக்கு பயணம் செய்கிறார்கள். இதனால் இந்த போக்குவரத்து இயக்கத்திலிருந்து ஒரு சிறந்த முடிவை தற்சமயம் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 28 வரைக்கும் இந்த சிறப்பு பேருந்துகளை நடத்தி முடிக்கலாம் அப்படின்ட்டு யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ வார இறுதி நாட்கள் மட்டுமே கிடையாது, மேலும் எந்தெந்த பண்டிகை நாட்கள் இந்த மாதிரி நாட்களில் கீழம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கேசிபிடின்னு சொல்லுவாங்க. ஸோ கேஎம்பிடினா கோயம்பேடு, கீழம்பாக்கம்னா கேசிபிடி. ஸோ இப்படி சொல்கிறது தான் இந்த கேசிபிடிலேருந்து புதிய பேருந்துகளை இயக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 485 புதிய பேருந்துகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மூலமாக இயக்கப்படும் அப்படின்றத உறுதியாகவே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வார இறுதி நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கூடுதலான போக்குவரத்து பேருந்துகள் இயக்கப்படுவது உறுதியாக்கப்பட்டுள்ளதுங்க. தமிழகம் மற்றும் புதுவையில் இது வந்து இயக்கி முடிக்கலாம் அப்படின்னு யோசனை வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கக்கூடிய டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை குறித்த ஒரு முக்கியமான தகவல் இந்த வீடியோ பதிவில் இருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்பதற்குண்டான ஒரு சிறப்பு அறிவிப்பு விரைவில் வெளியாக இருக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களுமே நிரப்பணும் அப்படின்ட்டு மக்கள் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ஒப்பந்த பணியாளர்களை நீக்கிடலாம் அப்படின்ட்டு யோசனைகள் வச்சுருக்காங்க. ஆனாலும் ஒப்பந்த பணியாளர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருப்பாங்க அப்படின்ட்டு அரசு தரப்புலேருந்தும் சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த ஒப்பந்த பணியாளர்களை நீக்கிட்டு நிரந்தர பணியாளர்களை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அரசே ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இந்த மாதிரி பணியிடங்களை விரைவில் நிரப்பப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்துக்கு முதல்ல செல்லணும்னு அங்கே போயிட்டு உங்களுக்கு உண்டான டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுங்க. டிரைவிங் லைசன்ஸ் பெறுவது ரொம்ப ரொம்ப எளிது. ஆனால் இந்த கண்டக்டர் லைசன்ஸ் பெறுவது அவ்வளவு சுலபம் கிடையாதுங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டர் லைசன்ஸ் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கினால் மட்டும்தாங்க உங்களால் கண்டக்டர் லைசன்ஸை வாங்க முடியுங்க. போக்குவரத்து கழகத்தில் இந்த அறிவிப்பு தற்சமயம் போக்குவரத்து தொழிலாளர்கள் மத்தியில் மீண்டும் மீண்டும் ஒரு அதிர்ச்சியாகவே இருக்குங்க. ஸோ TNSTC driver, conductor பணியிடங்களை விரைவில் நிரப்பிருக்காங்க. ஒப்பந்த பணியாளர்கள் தற்சமயம் 100 நாள் திட்டத்தின் கீழமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சிஎல் 100 நாள் ஓட்டுறதுக்கு அனுமதியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்த பணியாளர் ஆகணும் அப்படின்னு நினச்சின்னா அருகாமையில் இருக்கிற டிப்போவை உடனடியாக அணுகி ஒப்பந்த தொழிலாளர்களாக மாறிக்கலாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் விரைவில் வர இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் அதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுக்காக தெரிவிக்கப்படுங்க.
ஸோ போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன விதிமுறைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்கள் ரெண்டுமே அதிகளவு நேரடி நேர்காணல் மூலமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நேரடி நேர்காணல் மூலமாக driver, conductor, AE, JE, technical assistant இந்த பணியிடங்களை நிரப்பினா என்ன ஆகும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, இந்த நேரடி நியமனத்தின் மூலமாக பல்வேறு குளறுபடிகள் நடக்குது. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைன் எக்ஸாம்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி அதில் யார் மெரிட்டில் வராங்களோ அவங்கள வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு யோசனைகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் இந்த கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்து கொள்ளுங்கள். ஸோ மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.